Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி egg bonda தான் செய்ய போகிறோம். முட்டை போண்டா. இது வந்து குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸாக செஞ்சும் கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போது egg bonda செய்கிறதுக்கு நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கப்பு கடலை மாவு கடலை மாவு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாத்தூள், இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, இதையும் போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு கலருக்கு எதுவும் கேசரி பவுட்ரு அதெல்லாம் சேர்க்கலை. கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் ஒரு ரெண்டு இன்ச்சு போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு சோடா மாவுலாம் எதுவுமே போட தேவையில்ல. கடைங்களெல்லாம் சோடா மாவு போட்டு தான் செய்வாங்க. நம்ம சோடா மாவு போடாமல் இது நல்லா வரும் மொறுமொறுப்பாக. இப்போது இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு கலக்கலாம். அதிகமாக தண்ணி விட்டுடக்கூடாது. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த எக்கில் வந்து இந்த மாவு நல்லா ஒட்டி வரும். உங்களுக்கு நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கணும் இதை. நான் வந்து நாலு எக்கு எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை இப்போ நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்திங்கன்னா போதும் மாவு. பாருங்கள், மாவு நல்லா கரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் இப்படி தான் வரணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் வரக்கூடாது. இந்த மாதிரி தோசை மாவு பக்கத்தில் தான் இருக்கணும் இது. இந்த பக்குவத்தில் இருக்கணும் இது. வாங்க இப்போ வந்து முட்டையை உரித்து ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த நாலு முட்டை வேக வச்சு தோல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை நம்ம ரெண்டாக இப்படி கட் பண்ணிக்கலாம். இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணி நாலு முட்டையும் இதே போல் கட் பண்ணிக்கலாம்.
இப்போது இதில் வந்து மிளகு தூள், சால்ட்டு போட்டு கலக்கியிருக்கேன். இதை வந்து நம்ம இந்த எக்கு மேலே லைட்டாக இப்படி தூவிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து அந்த மாவில் துவச்சி எடுக்கும்போது இதுலேயும் நல்லா காரமாக இதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் மேலே தூவிக்கோங்க, லைட்டாக தூவிக்கோங்க. எல்லா முட்டையிலுமே இப்படி தூவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து இந்த முட்டையை இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு இது மேலே அப்படியே இந்த மாவு எடுத்து நம்ம இது பண்ணணும். இப்படி போட்டு நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிவிட்டு இது பாருங்கள், இப்படியே எடுத்து தான் நம்ம இப்போ எண்ணெயில் போட போகிறோம். வாங்க இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த எக்கை வந்து இதில் போட்டு பொரிக்கலாம். பாருங்கள், இப்படியே ஒன்று ஒன்றா போட்டுடணும். நல்லா மூழ்கிற அளவுக்கு தீ திட்டமான தீயாக போடணும். ஒன்று ஒன்றா மாவில் துவச்சி துவச்சி நல்லா இப்படி போட்டுடணும். இது நம்ம முழுசாக போட்டோம்னா வெடிக்கும், அதனால தான் நம்ம கட் பண்ணி போடுறோம். இதில் பொறுமையாக பொரிக்கணும் இது, இல்லாட்டினா வெடிக்கும் இது. பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் சிவந்துடுச்சு. இப்போ இதை திருப்பிடலாம். திட்டமான தீ போட்டு வேக வைக்கணும், இல்லாட்டினா தீஞ்சிடும் இது. இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போது மறுபடியும் இன்னும் இருக்கிற எக்கெல்லாம் போட்டு இதில் பொரிச்சிடலாம்.
அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை போண்டா குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.